நீங்கள் கல்ஃபுக்கு வேலைக்கு போக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பண்ணிடுங்க. கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிற ஒரு சில கம்பெனிகள் எனக்கு அர்ஜென்ட்டாக வேலைக்கு ஆளுங்க வேணும், ஆனால் என்னால் டேரெக்டாக வந்து இப்போ இன்டர்வியூ பண்ண முடியாது, அதனால் CV இருந்தால் அனுப்புங்க, நாங்கள் ஆன்லைன்லேயே இன்டர்வியூ பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இப்படி கேட்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற கல்ஃபுக்கு வேலைக்கு அனுப்புகிற ட்ராவல்ஸ் அவங்க என்ன வேலைக்கு ஆளுங்க கேட்குறாங்களோ அதை CV selection அப்படின்ற மாதிரி விளம்பரப்படுத்துவாங்க. அந்த விளம்பரத்தில் என்ன கேட்டகரிக்கு ஆளுங்க வேணும்னு கேட்டிருக்காங்களோ அதுக்கு பொருத்தமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கேண்டிடேட்ஸ் அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸை அந்த ட்ராவல்ஸ்க்கு அனுப்புவாங்க. அந்த ட்ராவல்ஸ் அந்த டாக்குமெண்ட்ஸை சம்மந்தப்பட்ட கம்பெனிக்கு அனுப்புவாங்க. அந்த கம்பெனி கல்ஃபில் இருந்துக்கிட்டு டாக்குமெண்ட்ஸ் அனுப்பின கேண்டிடேட்ஸுக்கு ஃபோன் மூலியமாக இன்டர்வியூ பண்ணி தனக்கு தேவையான ஆட்களை செலக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நல்ல வாய்ப்பு ஒரு சில நேரங்களில் கிடைக்கும். ஆனால் கல்ஃபில் வேலை தேடுற நிறைய பேர் தான் திறமையாக இருந்தாலும் இந்த வாய்ப்பை தவற விடுறாங்க. ஏன்னா CV செலெக்ஷனுக்கு டாக்குமெண்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் டாக்குமெண்ட்டை வச்சு தான் நீங்கள் எப்படிப்பட்டவர், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, அந்த வேலைக்கு நீங்கள் பொருத்தமாக இருப்பீங்களா அப்படின்றத கம்பெனி முடிவு பண்ணுவாங்க. இங்கே என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, இந்த மாதிரி CV செலெக்ஷனுக்கு அப்ளை பண்ணுற பாதி பேருக்கு மேலே அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸை இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து தான் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா அதை ப்ராப்பர் டாக்குமெண்ட்டாக கம்பெனி கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதனால் மேக்ஸிமம் கம்பெனிஸ் இந்த டாக்குமெண்ட்ஸை முதல் வேலையாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதனால் நீங்கள் திறமையாகவே இருந்தாலும் அந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் நீங்கள் கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலைக்கு போக முயற்சி பண்ணுறீங்கன்னா முதல் வேலையாக உங்களுடைய பயோடேட்டா, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அந்த படிப்போட எஜுகேஷன் சர்டிஃபிகேட் காப்பி, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் அதோட காப்பி, நீங்கள் வேலை பார்த்த இடத்துல உங்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் ஏதாவது கொடுத்துருந்தா அதோட காப்பி, உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் காப்பி, பாஸ்போர்ட்டோட front and back copy, passport size photo. இது அப்ளிகேஷன் ஃபார்முக்காக தான். அதனால் பேக்ரவுண்டில் என்ன கலர் வேணாலும் இருக்கலாம். இது எல்லாத்தையும் ப்ரௌசிங் சென்டர் போய் ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை உங்கள் மொபைலில் கூகுள் டிரைவ் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். இது எல்லா ஃபோன்லையும் இருக்கும். இதில் பயோடேட்டா அப்படின்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அந்த ஃபோல்டரில் இது எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கோங்க. இப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் யார் உங்ககிட்ட டாக்குமெண்ட் கேட்டாலும் உடனே இதை எடுத்து அனுப்ப முடியும். ஒரு சில நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை உடனே உங்களால் பயன்படுத்திக்க முடியும். நீங்கள் டைரக்ட் கிளைண்ட் இன்டர்வியூக்கு போனால் கூட ஒரு ப்ரௌசிங் சென்டருக்கு போய் இதை உடனே உங்களால் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்த முடியும். அதனால் கல்ஃபுக்கு வேலைக்கு போக முயற்சி பண்ணுற ஒவ்வொருத்தரும் இதை கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. இதை ஒரு முறை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் டைமுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.